The Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள். Second Corinthians chapter six verses seventeen and eighteen. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்களும் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோடு பேச விரும்புகிறார். ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு கர்த்தர் நம்மளை அழைப்பு கொடுக்கிறார். அந்த அழைப்புக்கு நீங்கள் இணங்குவீர்களே ஆனால் நாம் பரிசுத்தமான ஜீவியம் ஜீவிக்க முடியும். ஏனென்றால் நம்முடைய கர்த்தர் பரிசுத்தர். அவரை போல நாமும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதற்கு அவர் முதலாவது சொல்லுகிற காரியம், நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போக வேண்டும், அசுத்தமானதை தொடாதிருக்க வேண்டும். அல்லேலூயா என்று கர்த்தர் சொல்லுகிறார். அசுத்தமானதை தொடாதிருங்கள், அவர்களை விட்டு பிரிந்து போக வேண்டும். ஒரு பரிசுத்த வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்றால் நாம் சிலரை விட்டு நம்ம பிரிந்து இருக்கிறது ரொம்ப அவசியம். அந்த யார் அந்த சிலர் என்பதை குறித்து இந்த வசனங்களிலே நம்ம தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும்போது இப்படியாக எழுதுகிறார். பதினோராவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். கொரிந்தியரே, எங்கள் வாய் உங்களோட பேச திறந்திருக்கிறது, எங்கள் இருதயம் பூரித்திருக்கிறது, எங்கள் உள்ளம் உங்களை குறித்து நெருக்கமடையவில்லை, உங்கள் உள்ளமே எங்களை குறித்து நெருக்கமடைந்திருக்கிறது. ஆதலால் அதற்கு பதிலீடாக நீங்களும் பூரிப்பாகுங்கள் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு தகப்பன் பிள்ளைக்கு சொல்லுகிறது போல அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபையில இருக்கிற விசுவாசிகளோடு அவர் பேசுகிறார். இன்னைக்கு தேவன் ஒரு பிள்ளைய போல நம்ம கிட்ட பேசுகிறார். ஆண்டவர் என்ன சொல்றாரு? அந்நிய நுகத்திலே அவ்விசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவு ஏது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே. ஆனபடியால்.
நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்களும் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். தேவன் நமக்கு பிதாவாய் இருக்க விரும்புகிறார். நாம் எல்லாம் அவருடைய சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ், குமாரரும் குமாரத்திகளுமாய் இருக்கும்படி ஒரு அழைப்பு கொடுக்கிறார். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ரெண்டு காரியம், நம்ம அவர்களை விட்டு பிரிந்து வர வேண்டும். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடனே பிணைக்கப்படாமல் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒருவேளை அப்படியான நுகத்துல நம்ம இருப்போமே ஆனால், ஒருவேளை அந்த மாதிரியான திருமண பந்தத்துல நம்ம இருப்போமே ஆனால், விசுவாசிகள் அவிசுவா அவ்விசுவாசிகளோடு அநேக நேரங்களிலே ஒருவேளை ரட்சிக்கப்படுகிற அனுபவத்துக்கு முன்னால அப்படிப்பட்ட திருமணங்கள் நடந்திருக்கலாம். இல்லை ஒரு சில நிமி ஒரு சில நிகழ்வுகள் நிமித்தம் அப்படிப்பட்ட காரியங்கள் நடந்திருக்கலாம். அதனால நம்ம அவங்கள விட்டு பிரிந்து வர வேண்டும் என்று தேவன் சொல்லலை. ஆனா இனிமேல அப்படிப்பட்டதான நுகங்களிலே நம்ம பிணைக்கப்படக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம வரன்களை பார்க்கும் பொழுது, ஒருவேளை சில நேரங்களில பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு வயதாகும்போது, அதிகமான வயது வரும் பொழுது என்ன செய்து விடுகிறார்கள் அநேகர், கிறிஸ்தவத்தில் நம்மளுக்கு பெருசாக மாப்பிள்ளை இல்லை பொண்ணு இல்லைன்னு சொல்லி அந்நிய நுகத்திலே அவர்களுக்கு பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். ஆண்டவர் இன்னைக்கு தெளிவாய் யாரோடையோ பேசுகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு பிதாவாய் இருப்பாரே ஆனால் கர்த்தரை நம்புங்கள். ஆமென், ஹல்லேலூயா. அவிசுவாசிக்கும் விசுவாசிக்கும் பங்குன்றதே கிடையாது. எப்படி ஒரு இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் பங்கு இல்லையோ, இன்னைக்கு நம்ம எல்லாம் காலையில் எழும்பின உடனே என்ன செய்தோம்? லைட்டை போட்டோம். அந்த இருள் என்ன செய்திருச்சு? விலகிருச்சு. இருளும் வெளிச்சமும் ஒன்னா வாசம் பண்ண முடியுமா? முடியவே முடியாது. இருளும் வெளிச்சமும் ஆப்போசிட்ஸ். வெளிச்சம் இருந்தா அங்க இருள் இல்லை. இன்னைக்கு லைட்டை ஆஃப் பண்ணிட்டா வெளிச்சம் மறைஞ்சிருச்சுன்னா அங்கே இருள் இருக்குது. அப்போ அப்படிதான் அவிசுவாசிகளும் விசுவாசிகளும் ஒரு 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 நம்மெல்லாம் நம்மளுடைய ஊடுகளில் ஊர்களெல்லாம் பார்த்துருக்குறோம் இல்லையா? மாடு, எரும மாட்டை பூட்டி இல்லை இந்த புல்லக் காட்டெலாம் அவங்க பண்ணும் பொழுது அந்த நுகத்தை போடுகிறார்கள். ஒரு மாடு விசுவாசி விசுவாசிக்கிறது, ஒரு மாடு அவிசுவாசியாக இருந்தால் அந்த அந்த மாட்டு வண்டி எங்கே போகும் யோசித்து பாருங்க. நம்ம விச அவிசுவாசிகளோடு இருக்கும்போது இன்னைக்கு அவிசுவாசியோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு அதனுடைய வலி வேதனை தெரியும். சர்ச்சுக்கு போகணும்னு நம்ம நினைக்கிறோம், அவங்க இன்னொரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. பிள்ளைங்களை வளர்க்கறதுல கடினம், எத்தனையோ கடினங்கள். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, இதில் கவனமாயிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப தெளிவாய் சொல்லி, இந்த இவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு போய் பிரிந்து போய் என்று இது கூட தேவன் சொல்லுகிறார். சில பார்ட்னர்ஷிப், சிலர் வந்து கம்பெனியை ரன் பண்ணுறதுக்கு சிலரோட பார்ட்னர்ஸாக இருக்கும்போது கூட நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவர்களை விட்டு பிரிந்து போய் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஆனால் அதுக்கு மேலே நம்ம பொறுப்படி போய் ஒரு சில காரியங்களிலே ஒப்பந்தங்களை செய்யக்கூடாது. அவர்களை விட்டு நீங்கள் பிரிந்து போங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அசுத்தமானது, விக்கிரகங்கள், காரியங்கள் எல்லாம் நமக்கு அசுத்தமானவைகள். ஒருவேளை அவர்களுக்கு அது பெரிய தெய்வமாய் தெரியலாம், ஆனா நம்முடைய தேவ பிள்ளைகளாகிய நமக்கு தெரியும் அதனுடைய உண்மை என்ன. தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஒரே ஒரு உயிருள்ள தேவன் தான் இருக்கிறாரு. ஒரே ஒரு ஜீவனுள்ள தேவன் தான் இருக்கிறார். இன்னைக்கு ஆராதனையில சிஸ்டர் சொன்ன மாதிரி அவர் இயேசுவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ பிள்ளைகள் நாம். இயேசு என்றால் யார் என்று தெரியும். உண்மையான ஜீவனுள்ள தேவன் என்றால் யார் என்று நமக்கு தெரியும். தேவனுடைய பிள்ளைக்கும் கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் சம்பந்தம் ஏது? நாம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். அசுத்தமானதை தொடாதிருங்கள். எதெல்லாம் கர்த்தர் வெறுக்கிறாரோ அதை நாம் வெறுக்கிற ஒரு இருதயம் நமக்கு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த ஏரியால ஒருவேளை ஸ்ட்ரகிள் பண்ணுகிற யாராவது நீங்க இருப்பீங்கன்னா இந்த வசனத்துக்கு நீங்க நடுங்குங்க. ஆண்டவர் நம்மளோட பேசுகிறார். இது உங்களுக்காய் கொடுக்கப்படுகிற வார்த்தை. ஆண்டவர் இன்னைக்கு சிலருடைய காரியங்களில ஒருவேளை நீங்க தீர்மானம் பண்ண வேண்டிய ஏரியால நீங்க இருக்கலாம். ஆனா ஆண்டவர் ரொம்ப கிளியரா நோ, சில காரியத்தை நோன்னு சொல்றாரு. Do not touch. ஆண்டவர் சொல்லுகிற காரியத்துக்கு நம்ம கீழ்ப்படியும் போது அதனுடைய ஆசீர்வாதத்தை நம்ம ருசிக்க முடியும். நம்முடைய சந்ததியா ருசிப்பார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவருக்காய் பொறுமையோடு காத்திருங்கள். ஆண்டவர் ஏற்ற நேரத்துல ஏற்ற காரியங்களை அருமையாய் நமக்கு செய்து கொடுப்பார். ஹல்லேலூயா. அசுத்தமானதை தொடாதிருங்கள். அவர்களை விட்டு நடுவிலிருந்து புறப்பட்டு பிரித்து பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு ஜீவியத்துல ஆண்டவர் நம்மளை அழைக்கிறார். அவனுக்கு தேவனாய் இருக்க விரும்புகிறார். நாம் எல்லாருடைய குமாரரும் குமாரத்திகளுமாய் இருக்கிறோம். அப்பா எல்லாம் பார்த்து கொள்வார். ஆமென். அப்பா எதையும் நம்மளை கைவிடுவாங்களா? கைவிட மாட்டாங்க இல்லையா? ஆண்டவர் நிச்சயமா நடத்துவார். ஹல்லேலூயா. அதனால சில ஹேஸ்டியான ஒரு சில சீக்கிரத்துல சில காரியங்களை செய்யணும்னு நினைக்கிற அந்த இடத்துல நம்ம தவறி விடாதபடி ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ரெண்டு Corinthians ஆறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள். ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற நாம் யாராவது ஜெபிக்கலாமா?